புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது நான்கு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாதக்கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் இரண்டு கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நான்கு கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் இரண்டு கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகளில் ஏதாவது ரெண்டு கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த அஞ்சு வருஷமா சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து அஞ்சு வருடமா இருக்கு, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது கடகராசி மற்றும் கடகலக்னம்.
இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கடந்த ஐந்து வருட காலமாக எந்த கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு வேலை செஞ்சிருக்காது, நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. ராகு கேது பயிற்சி இல்லை சனி பயிற்சி, எந்த கிரக பயிற்சியும் கோச்சார கிரகங்கள் கூட நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. அதுக்கு காரணம் அப்படின்னாக்கா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போதும் மற்ற கிரகங்களுடைய பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறார். நான்கு கிரக பயிற்சிகளில் இது ஒரு பயிற்சியே மிக சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்ற கிரகங்கள் சரியா இல்லையா அப்படின்னாக்கா எல்லா கிரக பயிற்சிகளும் ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, கடகராசிக்கு விரயத்துல குரு பகவான் வந்தால் கூட சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுப்பார். ஏன்னா கடகராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அப்போ சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுப்பார். எந்த கிரக பயிற்சிகள் ஆனாலும் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சியை சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த கடகராசிக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். படிப்பு ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த படிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்காது. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மேல் படிப்பு படிக்கிறதுக்காக நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சிருந்தா கூட நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கலாம். இல்லை போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் வந்திருக்கலாம். நிரந்தர வேலை வாய்ப்புகளை இருந்திருக்காது. நிரந்தரமாக படிக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்காது. மன உளைச்சல்கள் இது எல்லாமே மாறும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகள், அது மாதிரியான தொல்லைகள் இருந்தாலும் அதுவும் மாறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு, எனக்கு நிரந்தரமான வேலையே இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே என்னால் வேலையில் தாக்கு பிடிக்க முடியல, அந்த வேலையில் வந்து நிறைய ப்ராப்ளம், இல்லைன்னா சம்பளம் வரலை, இல்லை பண ரீதியாக பிரச்சனை, மன உளைச்சல்கள், இப்படியான கஷ்டங்களை சொல்லக்கூடிய நபர்களுக்கு விடிவு காலம் வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு பலன்கள் எதிர்பார்க்கலாம். வேலை ரீதியான மாற்றங்கள் உண்டு. உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள், மன அழுத்தங்கள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பான ஆண்டுன்னு சொல்லிக்கலாம். வேலை ரீதியாக இது வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லைனாக்கா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் இது வரைக்கும் வேலை தேடி கிடைக்கல, எனக்கு நிறைய மன உளைச்சல்களை கொடுத்தது அப்படின்னாக்கா புதிய வேலை வாய்ப்புகள் உண்டு. வேலை ரீதியாக நிரந்தர வேலை இல்லைன்னா கூட நிரந்தர வேலையை நீங்கள் இந்த ஆண்டில் பார்க்கலாம். ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு வரேன், எனக்கு உழைப்பு தான் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சம்பள உயர்வு கிடைக்கும். அது இல்லாமல் இடமாற்றங்கள் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய நாளாக நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட அரசாங்க வேலைக்காக ஒரு பத்து வருஷமாக கூட நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். படிப்பு முடிச்சதுலேருந்தே கூட நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். இல்லை இப்போது சமீபத்தில் வந்து படிப்பு முடிச்சுட்டு அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணலாம். நிறைய தடையை கொடுத்துருக்கும், நிறைய மன உளைச்சல்களை அது மூலமா சந்திச்சிருக்கலாம், இல்லை பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி அந்த ப்ராப்ளம் வந்து இந்த காலகட்டங்களில் இருக்காது. அரசாங்கம் சார்ந்து வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு.
அரசு உதவி ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கனாக்கா, இந்த லோன் கேட்கறது, இல்லை தொழிலுக்காக லோன் கேட்கறது, வேலைக்காக லோன் கேட்டிருப்பீங்க, வீடு கட்ட லோன் கேட்டிருப்பீங்க, எதுவாக இருந்தாலும் சரி அரசியல் ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் வர்ற காலத்துலேருந்து அஞ்சு வருட காலமாக தொழில் சரியில்லை, எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, இது வரைக்கும் கடன் தீரலை, கடன் மேலே கடன் ஏறிட்டே வருது, சமாளிக்க முடியல, வேலை வாய்ப்பு கூட இருந்தால் கூட அதை வச்சு நம்ம தப்பிச்சிடலாம், அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கல, அதாவது பிஸ்னஸ் கூட நடக்கலை, எனக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு கனவு இருக்குது, எனக்கு அது வீடு கட்ட முடியல, இது மாதிரியான நிறைய கவலைகள் இருக்குல்ல, அது எல்லாமே தீரும். அந்த கடன் பிரச்சனைகள் இந்த நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அஷ்டம சனி வரும்போது கடன் பிரச்சனைகளை மாட்டி விட்டுச்சுனாக்கா அந்த சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி கேஸு வழக்குகள், அந்த வழக்குகளில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துன்னு வச்சுங்களேன், ஒரு திடீர்னு ஒரு வழக்கு போட்டிருப்பாங்க யாராவது. அதே மாதிரி வழக்கு யாராவது ஒருத்தர் வந்து வேணும்னே வழக்கு போட்டிருக்கலாம், உங்களுக்கு நேரம் சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது இது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா, ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த வழக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீர்வுக்கு வரும். இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆன உடனே அந்த வழக்கு கிளியர் ஆகிடுமா அப்படின்னாக்கா அது மாதிரி சொல்ல முடியாது. இந்த அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு இந்த வழக்குகள் கிளியர் ஆகுமா அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரும். வழக்காக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் தடை இருக்குது, நிறைய ப்ராப்ளம் இருக்குது, எங்கே போனாலும் ஒரு நல்ல வரன் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல வரன் வந்தால் கூட அது வந்து ரிஜெக்ட் ஆகுது, எனக்கு வந்து திருமணம் வந்து தடையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா திருமண தடைகள் இருக்காது. திருமணம் சார்ந்து முன்னேற்றத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் திருமணமே கூடி வரலனா கூட திருமணம் கூடி வரும். முப்பது வயசுக்கு மேலே ஆச்சு, எனக்கு திருமணம் முதல் தர திருமணமே கூடி வரல அப்படின்னா கூட அந்த திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எண்ணில் அடங்காத நல்ல பலன்கள் நிறைய உண்டு. நீங்கள் எது சார்ந்து முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனையும் வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்பட்டிருக்கு, பிரச்சனைகளை கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா இப்போ பேசி தீர்த்துக்கலாம். உடனடியாக பேசி தீர்த்து இப்போ சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்களா, அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஒரு தொழில் செஞ்சுட்டு வரீங்க, அந்த தொழிலில் நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து வீட்டில் இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்களையும் சரி, நிறைய நெருக்கடிகள், மனசார்ந்த நெருக்கடிகள், சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அத்தனையும் விலகும். இந்த நேரங்களில் தொழில் முன்னேற்றம் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. ஒரு தொழிலை வந்து நீங்கள் இடம் மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா உடனே மாற்றலாம், இந்த காலகட்டங்களை மாற்றலாம். பனிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுப்பார், சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு மூலியமா ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். இந்த டைம்ல ஒரு வீடாக கட்டி முடிப்பீங்க. இது வரைக்கும் நிறைய வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க, ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வண்டி வாங்கணும், ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது மூலிமா நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பீங்க. இப்போ அந்த ப்ராப்ளம் இருக்காது. இப்போ வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு பிளாட்டு, இதை ஒரு மன ஏதோ ஒரு சொத்து சார்ந்து நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கலை, ரொம்ப நாளாக வந்து பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன், எதுவுமே கூடி வரல அப்படின்னாக்கா இது அஷ்டம சனியோட தாக்கம். சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வராது. ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்துச்சுனாக்கா ஆறாம் இடத்துலேருந்தே நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். ஏழரை வருட காலத்துக்கு சுப விசேஷங்கள் கூடி வராது. சுப விசேஷங்கள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு கோயில் குளம் போயிட்டு வர முடியாது. அந்த கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தால் கூட சண்டை வந்துடும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடியாது, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர முடியாது. எந்த கோயிலுக்கு போனாலும் அது சண்டை வந்துடும். அது மாதிரி இருக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில். அது எல்லாமே மாறிச்சு. இப்போ கடகராசிக்கு ஒரு நல்ல டைம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்தீங்கன்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இருக்காது. உடல் ரீதியாக தொந்தரவுகள், வயசான காலகட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், மருத்துவ செலவுகள் கொடுத்துருக்கும். எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சிறப்பான ஆண்டு. இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி.